நான் ப்ரம்மம், I am that. Sri Nisargadatta Maharaj. மனதை கவனி. கேட்பவர், அத்தியாவசியத்திற்கான தேடுதலில் ஒருவர் சீக்கிரமே தன்னுடைய இயலாமையையும் ஒரு வழிகாட்டியோ குருவோ தேவை என்பதையும் புரிந்து கொள்கிறார். அதற்கு ஒரு ஒழுங்கு தேவைப்படுகிறது. ஏனெனில் தன் குருவை தான் நம்ப வேண்டும் என்றும் அவருடைய அறிவுரையையும் வழிகாட்டுதலையும் சரியாக கடைபிடிக்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் சமூக அவசரங்களும் நிர்பந்தங்களும் மிக அதிகமாக இருப்பதாலும் சுய ஆசைகளும் அச்சங்களும் மிக வலிமையாக இருப்பதாலும் கீழ்ப்படிதலுக்கு அவசியமான எளிமையான மனம் மற்றும் மனோ உறுதி இருப்பதில்லை. எவர் ஒரு குருவின் தேவைக்கும் அவருக்கு சரியாக கீழ்ப்படிதலில் உள்ள கடினத்திற்கும் இடையே சமநிலைப்படுத்துவது? மகாராஜ், சமூகத்தின் நிர்பந்தத்தாலும் சூழ்நிலைகளாலும் செய்யப்படும் எதையும் பெரிதாக பொருட்படுத்த வேண்டியதில்லை. ஏனெனில் அவை பெரும்பாலும் இயந்திர கதியில் செய்யப்படுபவை. தாக்கங்களின் எதிர்வினை நடப்பவைகளிலிருந்து தன்னை முற்றிலுமாக தனிமைப்படுத்திக் கொள்ள தன்னை விருப்பு வெறுப்பற்றும் விழிப்புடனும் கவனித்தால் போதுமானது. கண்மூடித்தனமாக மனதை செலுத்தாமல் செய்யப்படுவது வேண்டுமானால் ஒருவருடைய கர்மாவில் சேரலாம். மற்றபடி அது ஒரு பொருட்டே அல்ல. குரு வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். குறிக்கோளின் மேல் தெளிவுடனும் விடாப்பிடியுடனும் இருப்பதும் ஒருவர் தன்மேல் பொறுப்பாக விழிப்புடன் இருப்பதும் மட்டுமே. உலகத்தின் மெய்த்தன்மையையே கேள்விக்கு உட்படுத்த வேண்டும். முடிவாக குரு என்பவர் யார்? அவர் உலகமோ அல்லது அதை பற்றிய எண்ணமோ இல்லாத நிலையை அறிந்த ஒருவர் அவர்தான் சத்குரு. அவரை தேடி கண்டுபிடிப்பது என்றால் கற்பனையை மெய்யானது என்று எடுத்துக்கொள்ளாத நிலையை அடைவது. மெய்மை உண்மை மூலத்தில் இருப்பது எதுவோ அதை குரு தூக்கி பிடித்து கொண்டு இருக்கிறார் என்று தெளிவாக அறிந்து கொள். மெய் அறிந்தவர் என்னும் பதத்தின் சரியான அர்த்தம் அவர் மனம் மற்றும் அதன் பிரமைகளுக்கு உடன்படாதவர், உடன்படவும் மாட்டார். அவர் உன்னை மெய்யிற்கு எடுத்துச் செல்ல வருகிறார். அவர் வேறு எதுவும் செய்ய எதிர்பார்க்காதே. நீ மனதில் உருவகப்படுத்தியிருக்கும் தகவலும் குறிப்புகளும் தரும் குரு நிஜமான குரு அல்ல. தோற்றங்களின் பகட்டுகளுக்கு அப்பால் இருக்கும் மெய்யை அறிந்தவர்தான் நிஜமான குரு. அவருக்கு கீழ்ப்படிதல் மற்றும் ஒழுக்கத்தை பற்றிய உன்னுடைய கேள்விகள் ஒரு பொருட்டே அல்ல. ஏனெனில் அவருடைய கண்களுக்கு உன்னை பற்றி நீ நபராக நினைத்து கொண்டிருப்பவர் இருப்பதில்லை. உன்னுடைய கேள்விகள் எல்லாம் இல்லாத ஒரு நபரை பற்றியது. உனக்கு இருப்பதாக தெரிவதெல்லாம் அவருக்கு இருப்பதாக தெரிவதில்லை. நீ சரி என்று ஏற்றுக்கொண்டவைகளை அவர் முற்றிலும் மறுக்கிறார். அவர் எவ்வாறு உன்னை பார்க்கிறாரோ அவ்வாறு நீ உன்னை பார்க்க விரும்புகிறார். பிறகு உனக்கு கீழ்ப்படியவும் பின்பற்றவும் ஒரு குரு தேவையில்லை. ஏனெனில் நீ உன் சுய மெய்மையை ஏற்றுக்கொள்வாய், பின்பற்றுவாய். உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கிறாயோ, நீ என்ன செய்கிறாயோ அது நிகழ்கிறது. நீ பார்க்க மட்டுமே செய்கிறாய். எது நடந்தாலும் வந்து போனாலும் மாறக்கூடியதில் உள்ள மாறாததாக அனுமானிக்கக்கூடியவைகளில் உள்ள தானாகவே நிறைவான சொரூபம் நீ என்பதை தெளிவாக புரிந்து கொள். அறியப்படுவதிலிருந்து அறிபவரை பிரி, பொய்யான அடையாளங்களை விட்டுவிடு. கேட்பவர், நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. தயவு செய்து ஒரு குரு எனக்கு தேவையா என்று சொல்லுங்கள்.
மகாராஜ், உனக்கு ஒரு குரு தேவை. ஆனால் அவரை கடைத்தெருவில் கண்டுபிடிக்க முடியாது. தங்களை குருவாக விளம்பரப்படுத்திக் கொள்பவர்கள் தர்ம சாஸ்திரங்களை படிப்பதிலும் அவற்றை விளக்கி சொல்வதிலும் தங்கள் நேரத்தை செலவிடுகிறார்கள். அவர்கள் உண்மையான குருக்கள் அல்ல. உன்னுடைய தற்போதைய நிலையையும் உண்மையான இருத்தலையும் அறிந்தவர்தான் நிஜமான குரு. கேட்பவர், மெய்யை அறிய ஒருவர் வழியில் நிற்கும் அனைத்தையும் ஒதுக்கித் தள்ள வேண்டும். அதே சமயம் ஒரு சமுதாயத்தில் வாழும் தேவை ஒருவரை பல காரியங்களை செய்யவும் பொறுத்து கொள்ளவும் நிர்பந்திக்கிறது. மெய்யை அறிய ஒருவர் தன் தொழிலையும் தன்னுடைய சமுதாய நிலையையும் விட்டுவிட வேண்டுமா? மகாராஜ், உன் வேலையை செய். ஒரு கண நேரம் உனக்கு கிடைத்தாலும் அமைதியாக இரு. உனக்குள் பார். எது முக்கியம் என்றால் வாய்ப்பு கிடைக்கும் போது அதை தவறவிடாமல் இருப்பது. நீ தீவிர அக்கறையுடனான ஆர்வத்துடன் இருந்தால் உன் ஓய்வு நேரத்தை அதற்கு முற்றிலும் உபயோகிப்பாய். அது போதும். கேட்பவர், என்னுடைய அவசியமானதை தேடுவதிலும் அவசியமற்றதை ஒதுக்குவதிலும் படைப்பு திறனுக்கு சாத்தியம் உள்ளதா? உதாரணத்திற்கு ஓவியம் வரைவதை நான் விரும்புகிறேன். என் ஓய்வு நேரத்தை ஓவியம் வரைவதற்கு செலவிட்டால் அது உதவுமா? மகாராஜ், நீ எதை செய்ய வேண்டி இருந்தாலும் உன் மனதை கட்டுப்பாட்டில் வைத்திரு. கூடவே உன் மனம் முற்றிலும் அசைவற்று இருக்கும்போது நீ முழுமையான உள் அமைதியையும் மௌனத்தையும் பெற்றிருக்க வேண்டும். நீ அதை தவறவிட்டால் முழுவதையும் தவற விடுவாய். அல்லது தவற விடாவிட்டால் மனதின் நிசப்தம் எல்லாவற்றையும் கரைத்து உள்ளே ஈர்த்து கொள்ளும். உன் பிரச்சனை நீ மெய்யை வேண்டுவதிலும் அதே சமயம் அதற்கு பயப்படுவதிலும் இருக்கிறது. அதை பற்றி தெரியாததால் நீ அதற்கு பயப்படுகிறாய். பரிச்சயமானவையை பற்றி அறிந்துள்ளதால் அவற்றுடன் இடரற்று இருக்கிறாய். அறியப்படாதது நிச்சயமற்றது, அதனால் அபாயகரமானது. ஆனால் நிஜமான மெய்யை அறிவது என்பது அதனுடன் ஐக்கியமாக இருப்பது. ஐக்கியத்தில் அச்சத்திற்கு இடமில்லை. ஒரு குழந்தை தன் உடலை அறியும், ஆனால் உடல் சார்ந்த வித்தியாசங்களை அறியாது. அது வெறுமனே விழிப்புணர்வுடனும் ஆனந்தமாகவும் இருக்கும். அதுதான் அது பிறந்ததின் நோக்கம். இருத்தலால் ஏற்படும் ஆனந்தம்தான் சுய அன்பின் மிக எளிய வடிவம். அது பிறகு சுயத்தின் அன்பாக மாறுகிறது. உடலுக்கும் சுயத்திற்கும் இடையில் எதுவும் இல்லாத குழந்தையைப் போல இரு. அப்போது மன வாழ்க்கையின் தொடர்ந்த குழப்பம் இருக்காது. ஆழ்ந்த நிசப்தத்தில் சுயம் உடலை உணர்த்துகிறது. அது எதுவும் இன்னும் எழுதப்படாத வெள்ளை தாள் போன்றது. அந்த குழந்தையைப் போல இரு. இதுவாகவோ அல்லது அதுவாகவோ இருக்க முயற்சிக்காமல் இருத்தலில் ஆனந்தத்தை அனுபவி. அதற்கு அர்த்தம் நீ குழந்தையாக ஆக முடியாது. ஆனால் விழிப்புணர்வு புலத்தின் முழுவதும் வெளிப்படைந்த சாட்சியாக நீ இருப்பாய். உனக்கும் அந்த புலத்திற்கும் இடையில் நிற்க எந்த உணர்ச்சியோ கருத்தோ இருக்கக்கூடாது. கேட்பவர், வெறும் இருத்தல் என்பதுடன் திருப்திப்படுவதென்பது மிகவும் சுயநலமாக நேரத்தை கடத்துவது போல தெரிகிறது. மகாராஜ், சுயநலத்துடன் இருப்பதில் இதுதான் எல்லாவற்றிலும் சிறந்த வழி. சுயத்தை தவிர அனைத்தையும் விட்டுவிட்டு எல்லா வகையிலும் கண்டிப்பாக சுயநலமாக இரு. நீ மற்ற அனைத்தையும் விட்டுவிட்டு சுயத்தை மட்டும் நேசித்தால் சுயநலம் மற்றும் சுயநலமற்றதை கடந்து விடுவாய். அப்போது எல்லா வேறுபாடுகளும் அவற்றின் அர்த்தத்தை இழந்துவிடும். ஒருவர் மீதுள்ள அன்பும் எல்லோர் மீதுள்ள அன்பும் தூய மற்றும் எளிய, குறிப்பிட்ட யார் மேலும் செலுத்தப்படாத, யாருக்கும் மறுக்கப்படாத அன்பில் கலக்கும். அந்த அன்பில் இரு. அதில் ஆழமாக ஆழமாக செல். உன்னை ஆராய். அந்த ஆராய்ச்சியை விரும்பு. அப்போது நீ உன் சொந்த பிரச்சனைகளை மட்டுமல்லாமல் மனிதகுலத்தின் பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். உனக்கு என்ன செய்வதென்பது தெரியும். மேலோட்டமான கேள்விகளை கேட்காதே. உன் இருத்தலின் அடித்தளத்தில் கவனம் செலுத்து. இதுதான் அடிப்படையான விஷயம். கேட்பவர்: என் சுயம் அறிதலை வேகப்படுத்த ஏதாவது ஒரு வழி எனக்கு உள்ளதா? மகாராஜ்: கண்டிப்பாக இருக்கிறது. கேட்பவர்: யார் அந்த வேகப்படுத்தலை செய்வது? எனக்கு நீங்கள் செய்ய முடியுமா? மகாராஜ்: நீயோ நானோ செய்ய முடியாது. அது தானாக நிகழும். கேட்பவர்: நான் இங்கு வந்ததால் அது நிகழ்ந்தது. இந்த வேகமடைதல் புனிதமானவர்களுடன் இருப்பதாலா? கடந்த முறை நான் கிளம்பிச் சென்றபோது திரும்ப வருவேன் என்று நம்பினேன். வந்துள்ளேன். இப்போது இங்கிலாந்து செல்ல சீக்கிரமாக கிளம்ப வேண்டும் என்ற நிர்பந்தம் அதிகமாக உள்ளது. அதற்காக வருந்துகிறேன். மகாராஜ், இங்கு கிடைத்துள்ள சகவாசம் ஒரு குழந்தையின் பிறப்பை போன்றது. அது முன்பே உள்ளது. ஆனால் அதன் இருத்தலை பற்றிய விழிப்புணர்வு இல்லாமல். அது பிறந்தபோது ஒரு உலகம் அதனுள் எழுந்தது. அதனுடன் இருத்தலை பற்றிய விழிப்புணர்வும். இப்போது நீ விழிப்புணர்வில் மட்டுமே வளர வேண்டும். ஒரு குழந்தை உலகத்தின் ராஜாவின் வாரிசு வளரும்போது அதன் அரசை பொறுப்பேற்றுக் கொள்கிறது. அதன் குழந்தை பருவத்தில் மிகவும் நோய்வாய்ப்பட்டதாகவும் அதை மருத்துவர் குணமாக்கியதாகவும் கற்பனை செய். அப்படியானால் அந்த இளம் அரசன் தன்னுடைய ராஜாங்கத்தை அந்த மருத்துவத்துக்கு கொடுக்க கடமைப்பட்டவனா? குணப்படுத்தியது பல காரணிகள் ஒன்று, வேறு பலவும் உள்ளன. எல்லாமும் காரணிகளாக. ஆனால் முக்கியமான மிகவும் அவசியமான காரணி அவன் ஒரு அரசனின் மகனாக பிறந்தது. அதே போல குரு உதவலாம். ஆனால் முக்கியமாக உதவுவது என்னவென்றால் நிஜமான மெய்யை உள்ளுக்குள் வைத்திருப்பது. அது தன் வலிமையை காண்பிக்கும். நீ கவலைப்பட வேண்டியதில்லை. நீ இங்கு வந்தது கண்டிப்பாக உனக்கு உதவியது. ஆனால் அது மட்டுமே உனக்கு உதவவில்லை. மேலும் பல உதவின. உன் சொந்த இருத்தல் தான் முக்கியமானது. உன் மெய்யார்வமே அதை உறுதிப்படுத்தும். கேட்பவர்: என் வாழ்க்கை தொழிலை மேற்கொள்வது என் மெய்யார்வத்திற்கு இடையூறு செய்யுமா? மகாராஜ், நான் முன்பே சொல்லியுள்ளேன். நீ அமைதியான கணங்களில் பெருமளவில் உனக்குள் அனுமதித்தால் உன் மதிப்பான வாழ்க்கை தொழிலை பாதுகாக்க செய்யலாம். இந்த உள் அனுமதி கணங்கள் எல்லா தடைகளையும் கண்டிப்பாக முற்றிலும் எரித்துவிடும். அதன் வல்லமைகளை பற்றி சந்தேகப்படாதே, முயன்று பார்.
கேட்பவர், ஆனால் நான் முயற்சித்து உள்ளேன். மகாராஜ், ஒருபோதும் நம்பிக்கையுடனும் உறுதியாகவும் அல்ல. இல்லாவிட்டால் நீ இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க மாட்டாய். உன்னை பற்றி நீ உறுதியாக இல்லாததால் கேட்கிறாய். உன்னை பற்றி ஏன் உறுதியாக நீ இல்லை என்றால் ஒருபோதும் உன்மேல் நீ கவனம் செலுத்தியது இல்லை. உன் அனுபவங்களின் மேல்தான் கவனத்தை செலுத்துகிறாய். எல்லா அனுபவங்களையும் கடந்து உன்மேல் ஆர்வத்துடன் இரு, உன்னுடன் இரு, உன்னை நேசி. சுய அறிவில்தான் முடிவான உறுதியை காணலாம். மெய்யார்வமே முக்கியம். உன்னை ஏமாற்றிக் கொள்ளாமல் உண்மையாக இரு. அப்போது எல்லோரும் உன்னுடன் உண்மையாக இருப்பார்கள். உன்னதமான குணங்களும் வல்லமைகளும் குழந்தைகளின் விளையாட்டுகளே. அவை உலகத்தில் உபயோகமானவை. ஆனால் அதற்கு வெளியே உன்னை கொண்டு போக மாட்டா. கடந்து போக உனக்கு உஷாரான நிலம், சமநிலையும் அமைதியான கவனமும் தேவை. கேட்பவர், பிறகு ஒருவரின் பௌதிக உடலுக்கு என்ன ஏற்படுகிறது? மகாராஜ், நீ நலமுடன் இருக்கும் வரை வாழ்வாய். கேட்பவர், இந்த உள் அசைவற்ற வாழ்க்கை ஒருவருடைய உடல் நலத்தை பாதிக்காதா? மகாராஜ், உன் உடல் என்பது உணவின் மாற்றம். உன் பௌதீக மற்றும் நுட்பமான உணவு எப்படியோ அப்படி உன் உடல் நலம் இருக்கும். கேட்பவர், புலன் இன்ப உணர்ச்சிக்கு என்ன நடக்கிறது? எப்படி அதை கட்டுப்படுத்துவது? மகாராஜ், அதை கடந்து போ. உன் கவனம் உடலின் மீது இருக்கும் வரை நீ இயற்கை அணையின் பிடியில் இருப்பாய். நீ உணவு மற்றும் புலன் இன்பம், அச்சம் மற்றும் இறப்பு ஆகியவற்றால் கட்டப்பட்டிருப்பாய். உன்னை சோதி, அப்போது எல்லாமும் ஆனந்தமயமாகிவிடும். ஓம். தொடரும்.